திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் சுவாமிகள் அருளிய திருவாசகம் இருபதாவது பதிகம் திருப்பள்ளியெழுச்சி. திருப்பெருந்துறையில் அருளியது. திரோதான சுத்தி. இறைவனை துயில் எழுப்பும் முறையில் அவனை புகழ்ந்து பாடுவது. என் சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம். இந்த பதிகத்தில் பத்து பாடல் இருக்குது. பத்து பாடல்லையுமே ஒவ்வொரு வரியும் ரெண்டாக பிரித்து நான் ரெண்டு தரம் சொல்லி தருவேன். முதல் தரம் சொல்லும் போது கவனிக்கணும், ரெண்டாம் தரம் சொல்லும் போது என்னோட சேர்ந்து பாடணும். இந்த மாதிரி பயிற்சி எடுத்துட்டாக்க உங்களால் ரொம்ப நல்லாவே பாடலாம். பார்க்கலாமா? போற்றியன் வாழ் முதல், போற்றியன் வாழ் முதல் ஆகிய பொருளே, ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு, புலர்ந்தது பூங்கழற்கு, இணை துணை மலர் கொண்டு, இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து, ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும், எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின், எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம், திருவடி தொழுகோம். செற்றி தழ்கமலங்கள், சேற்றி தழ்கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ், மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையூரை, திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே, சிவபெருமானே, ஏற்றுயர் கோடி உடையாய், ஏற்றுயர் கோடி உடையாய், எனை உடையாய், எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் தீசை அருணன் இந்திரன் தீசை அணுகினன் ஈருள் போய் அணுகினன் ஈருள் போய் அகன்றது உதயம் நின் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் கருணையின் சூரியன் எழவெழநயன எழவெழநயன கடிமலர் மலர மற்று கடிமலர் மலர மற்று அன்னலம் கண்ணாம் அன்னலங்கண்ணாம் திரள் நிறையறு பதம் திரள் நிறையறு பதம் முரள்வன இவையோர் முரள்வன இவையோர் திருப்பெருந்துறையோரை திருப்பெருந்துறையோரை சிவபெருமானே சிவபெருமானே அருள் நிதி தரவரும் அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின கோழி குருகுகள் இயம்பின குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு, விருப்பொடு நமக்கு. தேவனச்சேரி கழல் தேவனச்சேரி கழல் தாளினை காட்டாய், தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் யாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் தொழுகையர் அழுகையர் துவர்க்கையர் ஒரு பால் துவழ்கையர் ஒரு பால் சென்னியல் அஞ்சலி சென்னியல் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையுறை திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் பூரியும் இன்னருள் பூரியும் எம்பெருமான் பள்ளி எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின் பூதங்கள் தோறும் நின் ராயினின் நல்லாள் ராயினின் நல்லாள் போக்கிலன் வரவேலன் போக்கிலன் வரவேலன் என நினைப்புலவோர் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லார் ஆடுதல் அல்லார் கேட்டறியோம் உன்னை கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரே கண்டறிவாரே. சீதங்கொள் வயல் திரு சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து எங்கள் முன்வந்து ஏதங்கள் ஆறு தம்மை ஏதங்கள் ஆறு தம்மை ஆண்டருள் பூரியும் ஆண்டருள் பூரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீற்றிருந்து பப்பர வீற்றிருந்து உணரும் நின் அடியார் உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல் பின் மானுடத்தியல் பின் வணங்குகின்றார் அணங்கின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா மணவாளா செப்புரு கமலங்கன் செப்புரு கமலங்கன் மலருந்தன் வயல் சூழ் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தம்மை இப்பிறப்பறுத்தம்மை ஆண்டருள் புரியும் ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழசுவையென அது பழசுவையென அமுதன ஆரிதற்கு அமுதன ஆரிதற்கு அரிதன எளிதன அரிதன எளிதன அமரரும் அறியார் அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் இங்கெழுந்தருளும் மதுவளர்பொழில் திரு மதுவளர்பொழில் திரு உத்தர கோச உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியும் பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்து பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே அருளிய பரனே. செந்தழல் பூரை திரு செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி மேனியும் காட்டி திருப்பெருந்துறையூரை திருப்பெருந்துறையூரை கோவிலும் காட்டி கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரும் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா நன்னவும் மாட்டா விழுப்பொருளே ஊன விழுப்பொருளே ஊன தொழுப்படியோங்கள் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறை வன் திருப்பெருந்துறை ஆய்வழியடியோம் ஆய்வழியடியோம் கண்ணகத்தே நின்று கண்ணகத்தே நின்று களி தரு தேனே களி தரு தேனே கடலமுதே கரும்பே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் விரும்பும் அடியார் விண்ணகத்தாய் விண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிற புவனியில் போய் பிற வாமையில் நாளாம் வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவர் போக்குகின்றோம் அவர் மேய்ந்த பூமி மேய்ந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்ற சிவன் உய்யக் கொள்கின்ற வாரென்று நோக்கி வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையூரை திருப்பெருந்துறை உரை வாய் திருமாலாம் வாய் திருமாலாம் அவன் வெறுப்பெய்தவும் அவன் வெறுப்பெய்தவும் மலரவன் ஆசை மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தம்மை படவும் நின்னலர்ந்தம்மை கருணையும் நீயும் கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.